Hello friends, நான் உங்கள் Mr.Crazyfer. நாம இன்னைக்கு பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். பிருந்தா லைஃப் ஸ்டைல் எப்படியாப்பட்ட சேனல்னா, இது ஒரு காப்பி கேட் சேனல். அவங்க அம்மா ஹேமாஸ் கிச்சன் என்னவெல்லாம் யூஸ்லெஸ்ஸா பண்ணுவாங்களோ அதையே தான் இவங்களும் பண்ணுவாங்க. இது நோகாம நொங்கு எடுக்கிற வேலை என்பதால் அவங்க அம்மா இந்த வேலைக்கு அவங்க மகளை ட்ரெயின் பண்ணிட்டாங்க. இப்போ கையில கை குழந்தை வேற இருக்கிறதுனால அவங்களுடைய வேலை இப்ப ரொம்ப ஈஸியாச்சு. ஏன்னா அந்த குழந்தையை காட்டி அனுதாபம் தேடி சிம்பதி வியூஸ் நிறைய வாங்கிடலாம் என்பதற்காக தான் இவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க. இவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் சூப்பரா இருக்கிற என்ற அளவுக்கெல்லாம் இவங்க லைஃப் ஸ்டைல்ல லீட் பண்ணல. சொல்லப்போனா இவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் பணத்தை நோக்கியும் அதை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் என்பதை நோக்கி தான் இருக்கு. இது ஒரு மணி மைண்டட் சேனல். இது இவங்கெல்லாம் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி டிராமா போடுவாங்க, அவ்வளவுதான். இப்பெல்லாம் உங்க வீடியோட தம்ப்நெயில நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கை குழந்தையோட படம் தம்ப்நெயில தவறாம இருக்கும். அதனாலதான் சொல்றேன், இந்த பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனல் அவங்க சேனலை கமர்ஷியல் ஆக்கி லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மொத்தத்துல பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனலை பத்தி சொல்லணும்னா அரைச்ச மாவே அரைச்சிக்கிட்டு இருக்கும் ஒரு அறவேக்காடான சேனல் இது. பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனலும் ஹேமாஸ் கிச்சன் சேனலுக்கும் என்ன வித்தியாசம்னு என்ன கேட்டா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த ரெண்டு சேனலும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க தான். இவங்க சேனல்ல என்னென்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே அவங்க சேனல்லையும் பண்ணுவாங்க. ஒரே மாதிரியான வீடியோக்களை ரெண்டு சேனல்லையும் பார்க்கலாம். இந்த இரண்டு சேனல்களும் மக்களை முட்டாளாக்கும் வித்தைய நல்லா கத்து வச்சிருக்காங்க. இவங்க சேனல் எல்லாம் இப்ப நிறைய வருமானம் வரும் காரணத்திற்காக அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் இதுல இன்வால்வ் பண்ணிட்டாங்க. இப்படி இவங்களுடைய கணவன்மார்களும் இப்ப இவங்களுக்கு ஒத்து உத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் இவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் காட்டி காட்டி நமக்கு சம்பந்தமே இல்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. இது மாதிரி அவங்க வீடியோக்கள்ல அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லாம் நம்ம மேல கொட்டிடுறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த ரெண்டு சேனலுக்கு ஒரு வித்தியாசமும் கிடையாது. இந்த இரண்டு சேனலும் யூஸ்லெஸ்ஸான வீடியோக்கள் தான் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க.
நான் ஏன் குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் சோசியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, குழந்தை பக்கத்துல மொபைல் போனை வச்சு நம்ம வீடியோ ஷூட் பண்ணும் பொழுது அதன் ரேடியேஷன் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதே மாதிரி குழந்தைகளை அடிக்கடி சோசியல் மீடியாவில் தங்கள் வீடியோக்களை எக்ஸ்போஸ் பண்றதுனால மற்றவங்க கண் திருஷ்டிக்கும் ஆளாயிடுறாங்க. அந்த குழந்தைகளோட பிரைவசியை வேல்யூ பண்ணாம கட்டாயப்படுத்தி வீடியோவில் காட்டுறாங்க. உங்களுக்கு அதிக வியூஸ் கிடைக்குது என்பதற்காக குழந்தைகளை இப்படியெல்லாம் பயன்படுத்தாதீங்க. நீங்க குழந்தைகளை காட்டி ஏதாச்சும் ஒரு வீடியோவில் காட்டுனா பரவாயில்ல, நீங்க போடுற ஒவ்வொரு வீடியோவிலையும் குழந்தைய மையமா வச்சு தான் வீடியோ பதிவிடுறீங்க. அதே மாதிரி குழந்தைகள் படிக்கிற வயசு, படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய வயசு. எனவே சோசியல் மீடியால எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களோட கவன சிதறல் பண்ண விடாதீங்க. அது அவங்க படிப்புக்கு மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷனா தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், சோசியல் மீடியாவில் குழந்தைகளை எக்ஸ்போஸ் பண்ணுவது தவறு என்று. பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க். பிருந்தா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேற, பார்க்குறவங்களோட லைஃப் ஸ்டைல் வேற. நீங்க உங்க அம்மாவோட லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி வீடியோ பதிவிடுறீங்க, அதன் மூலம் பணம் சம்பாதிக்கிறீங்க. இப்பெல்லாம் அம்மாவும் பயனுள்ள வீடியோக்கள் போடுறது கிடையாது, நீங்களும் போடுறது கிடையாது. அதனாலதான் சொல்றேன், பார்க்கறவங்க நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிங்க. அதே மாதிரி உங்க கணவர் உங்க குழந்தைகளை காட்டி வீடியோ பதிவிடாதீங்க. ஏன்னா அவர்களுக்கும் பார்க்கறவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அதனால் பயனும் கிடையாது. உங்க குடும்ப கொண்டாட்ட வீடியோக்களை நிப்பாட்டுங்க. அதே மாதிரி நீங்க ஊர் சுற்றி திரியும் ஜாலியான வீடியோக்களும் வேண்டாம். அதே மாதிரி நிறைய கண்ட கண்ட ப்ராடக்ட் எல்லாம் ப்ரோமோட் பண்றீங்க, அதையும் நிப்பாட்டுங்க. இதுல எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு, உங்க அம்மா ஃபோர்ஸ் பண்றதுனால தான் நீங்க வீடியோக்கள்லாம் பதிவிடுறீங்க என்று. அதனாலதான் சொல்றேன், பொறுப்பான வீடியோ பதிவிட முயற்சி பண்ணுங்க. சமூகத்தின் மீது கொஞ்சம் அக்கறைப்படுங்க. பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க லைஃப் ஸ்டைல் வீடியோ, அவங்க குடும்ப வீடியோக்களை பார்த்து நமக்கு எந்த பயனும் கிடையாது. வருமானம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் யூடியூபர்ஸ் நம்மளை அவங்களுடைய அனுதாப வலையில சிக்க வைத்து அதன் மூலம் பணமும் சம்பாதிக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், இது மாதிரியான வீடியோக்கள் நமக்கு எந்த பயனும் அளிக்காது என்பதை நம்ம புரிஞ்சுக்குவோம். இது மாதிரி லைஃப் ஸ்டைல் யூடியூபர்ஸ் ஒரு ஃபார்மேட் வச்சிருக்காங்க. எந்த சமயத்துல எந்த வீடியோ போட்டா அவங்களுக்கு அதிக வியூஸ் வரும், எப்படியாப்பட்ட வீடியோக்கள் போட்டா அதிக வியூஸ் வரும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
Well pre planned videos தான் நிறைய பதிவிடுறாங்க. எனவே நாம விழிப்பா இருப்போம். இது மாதிரி யூஸ்லெஸ் யூடியூபர்ஸ்ட விலை போகாம இருப்போம். நம்முடைய காலத்தையும் நேரத்தையும் இது மாதிரியான வீடியோக்கள் பார்த்து ஏமாற வேண்டாம். எனவே விழிப்பா இருப்போம், பொறுப்பாகவும் இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.